வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பேசி. சரி ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு உக்காந்து நம்ம வீட்டாண்ட ஒரு நண்பர் இப்போ தான் ஜஸ்ட்டு அவங்க டாக்டருக்கு மேரேஜ்னு பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, நம்ம வீட்டுக்கிட்ட தான், நம்ம தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் அப்படின்னாரு. ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளுக்கு வீட்டுக்கிட்ட கல்யாணம்னாலே அது ஒரு சந்தோஷம் தாங்க. இதை விட்டு கொஞ்சம் தள்ளிக்கலைன்னா கொஞ்சம் என்னடா போக வேண்டியது தான், இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே, இதுன்னா ஈஸி அப்படின்னு. இதில் இந்த பத்திரிக்கையில் அந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரொம்ப அழகாக, அதாவது இந்த பேர் போடுறதுல இந்த பிரச்சனைகள் வரும்ல, என் பேரை விட்டேன், உன் பேரை விட்டேன், மாமன் பேரை விட்டேன், தாய் மாமனை விட்டேன், சித்தப்பங்கனை விட்டேன், மச்சானை விட்டேன், மாமனை விட்டேன்னு. அதனால் ரொம்ப அழகாக என்ன பண்ணிட்டாரு, இந்த போட்டிருக்க பாருங்க, படிக்கிற பாருங்க. தங்கள் வருகை அன்புடன் எதிர்நோக்கும் அப்படின்னு போட்டு, நல்வழி காட்டிய தாத்தா பாட்டி, ஓகேவா, தாத்தா பாட்டிகள், அடையாளம் காட்டிய அம்மா அப்பா, அறம் புகட்டிய ஆசான்கள், அன்பு காட்டிய பெரியப்பா பெரியம்மா, சிந்திக்க வைத்த சித்தப்பா சித்தி, ஓகே, மனம் நிறைந்த தாய் மாமன்கள் அத்தைகள், மதிப்புக்குரிய மாமன்கள் மாமிகள், அக்கறை கொண்ட அக்காக்கள் அண்ணன்கள் அண்ணிகள், சகோதர சகோதரிகள், ஓகே, மனம் மகிழ்ந்த மச்சான்கள் மச்சனிகள், அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சம்மந்திகள், சூப்பர், தோள் கொடுத்த தோழர்கள் தோழிகள், மகிழ்ச்சிக்குரிய மழலைகள். இதில் யாருன்னா எதுனா சொல்ல முடியுமா? சூப்பராக அடிச்சுக்கிறார் பாருங்க. இதில் வந்து என் பேர் போடல உன் பேர் போடலன்னு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார். பார்த்தேன், சரி இதை பற்றி ஒரு வீடியோ போடுவேன். ஏன்னா பெரும்பாலான கல்யாணத்தில் வந்து என் பேர் முதல்ல வரல, என் பேர் கீழே வந்துச்சு, என் குழந்தைங்க பேர், அதாவது குழந்தை எல்கேஜி படிக்குது, அந்த எல்கேஜி போகிறதுல கூட ஒரு பிரச்சனை வருது. ஏன் என் குழந்தைன்னா யாருன்னா பார்த்தா கை குழந்தைன்னு நினைக்க மாட்டாங்க, என்ன எல்கேஜி படிக்கிறியா அதுன்னா போடணுமா, மழை செல்வன்னு போடணும் அப்படின்னா அப்படின்னு. இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம், கல்யாணத்தை பற்றி. இப்போது கல்யாணத்துக்கு போயிட்டால் பொண்ணு பிள்ளை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்க போட்டிருக்க மேக்கப் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக இருக்கும். அதாவது ஸ்டேஜ் காலியாக இருந்ததுன்னா பொண்ணு பிள்ளையும் இன்னும் வரல, அவங்க வந்து இந்த பியூட்டி பார்லர் போயிருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் திடீர்னு மேலே சத்தம் கேட்டுன்னா ரைட் அப்படின்னு வரும். இப்போ வந்து முன்னெல்லாம் கல்யாணத்துக்கு ஒரு half an hour 1 hour, 6:30னா 6:30 மணிக்கு எடுத்தாந்து என்ன உட்கார வச்சுருவாங்க. இப்போ பியூட்டி பார்லர் போயிட்டு வரும்போது welcome டான்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போல்லாம் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அதாவது செலவு எவ்வளோனா பண்ணிகிட்டே போகலாம். ஆனால் அது பண்ணும்போது தெரியாது. பண்ணிட்ட பிறகு தான் இவ்வளோ செலவு எதுக்குடா பண்ணோம் அப்படின்னு. அந்த welcome dance யார் யாரோ வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஜனங்க வந்து அவங்கள பார்க்கறதும் இதுவாக இருக்கும். நம்ம கல்யாண பொண்ணு பிள்ளைய ஸ்டேஜில் ஏற்றிட்டா கூட அதுக்கு முன்னே இவங்க டான்ஸ் ஆடுவாங்க. நம்மளுக்கே ஒரு மாதிரி என்னடா இது, நம்ம பொண்ணு பிள்ளைய பார்க்கறதுக்கு வராங்களா இல்லை டான்ஸ் பார்க்க வராங்களா, அவனுங்க இல்லாத ஸ்டைல்லாம் பண்ணி அவனுங்க கிளாப் வாங்கி போயிடுவாங்க அப்படின்னு. அது ஒரு ஸ்டைல் ஆகிடுச்சு. அதான் welcome டான்ஸ்னு. அதே மாதிரி முன்னெல்லாம் வரவேற்கும்போது அந்த பன்னீர் தெளிக்கிறது, கல்கண்டு தர்றதெல்லாம் நம்ம வீட்டு லேடிஸ் தான் இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாம் வேலையாக இருக்கணுன்ட்டு அந்த welcome கேர்ள்ஸ்னு வச்சுட்டு அவங்களே நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எல்லாமே தராங்க. அதுக்கெல்லாம் தனி பைசா தான், எதுவும் கிடையாது. அதாவது தனி பைசா கலெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அதான் இப்போ கல்யாணத்தை வந்து பொண்ணு பிள்ளைய அதில் வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மற்றவங்கள விட அவங்க செய்யும் சைகை மூலமாக ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்களையும் அவங்க செய்கிறது அதாவது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கல்யாண மண்டபத்தில் மேடையில் ஃபுல் மேக்கப்பில் இருந்தால் அது கல்யாண பொண்ணுடைய தங்கச்சியாக தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? கல்யாண பொண்ணோட ஃபுல் மேக்கப்பு ஓவர் ஸ்டைலில் ஆர்ட் போட்டுன்னு, ஏன்னா இந்த மாதிரி லைன் கிளியர் அப்படின்னு ரூட் கிளியர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இவங்களே அடுத்து இது யாருமா, இவங்க தான் தங்கச்சியா, பரவாயில்ல நல்லா இருக்க அப்படின்னு அந்தம்மா லைன் கிளியர்ன்றதுக்காக ஃபுல் மேக்கப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, சுற்றினா அப்படி இப்படி இருப்பாங்க. அதே மாதிரி கல்யாண வீடியோவில் எல்லா ஃபோட்டோவிலையும் பொண்ணு புள்ள இருப்பாங்க. அவங்கள அடுத்தபடியாக 2-3 தங்கச்சங்கிலி தெரிய அப்படி இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு அப்படி இப்படி போய் போய் வரவங்க வேறு யாரும் இல்லை, பையனுடைய அக்காங்க தான் இருப்பாங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நிறைய தங்க செயின், அது கோல்டா இல்லை வேறையா நமக்கு தெரியாது, இருந்தாலும் போட்டுன்னு அப்படி இப்படி போயிட்டு மீனிங் அப்படி வர்றது அவங்க வந்து மாப்பிள்ளைனுடைய ரிலேட்டிவ்ஸ், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை அவங்க ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஆளுக்கு செட் ஆகாத ட்ரெஸ்ஸை போட்டுன்னு, அதாவது கோட் சூட் போடுவாங்க, சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. போட்டுன்னு அந்த ஸ்டேஜில் இங்கேயும் அங்கேயும் போயின்னு வருவார், போயிட்டு வந்துன்னு இருப்பார், கொஞ்சம் அங்கங்கே டம்மியாக நிற்பார். அவர் யாரான்னு கேட்டால் மாப்பிள்ளைனுடைய அக்கா புருஷனாக இருப்பார். ஏன்னா அவர் அவங்க கல்யாணத்துக்கு வாங்கின கோட் சூட்டு அதுக்கப்புறம் போடுறதுக்கு அவர் சான்ஸ் இல்லை. அதனால் இந்த கல்யாணத்துக்கு போட்டுடலாம்னு போட்டு அதே சூட்டில் இருப்பார். அவர் ஈஸியாக பார்த்துன்னு தெரிஞ்சுக்கலாம், இவெல்லாம் அக்கா புருஷனாக இருப்பார், அப்படி இல்லைனா தங்கச்சி புருஷன் அப்படி எதனா இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொருத்தன் மாப்பிள்ளை மாதிரியே வேஷ்டி கட்டின்னு சட்டையெல்லாம் போட்டு இங்கே அங்கேயும் போய் துள்ளி குதிச்சு ஆறு போட்டுருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் கண்டிப்பாக கல்யாண மாப்பிள்ளைனுடைய தம்பியாக தான் இருப்பான். ஏன்னா சிக்னல் கட்டு, ரூட் கிளியரு, அந்த ஒரு சந்தோஷம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஸ்டேஜில் இப்போ கவனிக்கிறது, ஏறுறது இறங்குறது ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுன்னு ஆர் போட்டுன்னு அதெல்லாம் அடுத்து நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது அதெல்லாம்.
அப்புறம் மாப்பிள்ளை லைட்டாக வேர்த்து போனான். அதாவது இந்த ஸ்டேஜில் இருந்துன்னா நல்லாயிருக்கும், ஓவர் லைட்லாம் கொடுப்பாங்க, இந்த சுற்றி இந்த ஸ்டேஜ் லைட்லாம் போடுவாங்க. ஏசிலாம் நம்ம ஸ்டேஜில் மாப்பிள்ளை பொண்ணு வரத்துக்கு முந்தி ஏசி போட்டு அந்த ஸ்டேஜே நல்லாயிருக்கும். அந்த ஃபேன் அதெல்லாம் மாப்பிள்ளை எல்லாம் வந்தோடனே ஏசி ஆஃப் பண்ணுவாங்க. காரணம் அந்த லைட்டிங் இதுவாகிடும் அப்படின்னு ஆஃப் பண்ணிட்டோன்னா மாப்பிள்ளை அப்படியே வேர்த்து கொட்டும். அந்த டைமில் அவருக்கு அந்த மேக்கப் டச்சப் பண்ணுறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது யாருன்னு கேட்டால், ஒன்று மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்டாக இருப்பான், இல்லை அவங்க சொந்தக்காரர் இருப்பாங்க. இருந்தாலும் ஃப்ரெண்டு தான் ரொம்ப முக்கியமாக இருப்பான். அவன் ஸ்கூல் மேட்டாக இருப்பான், இல்லை காலேஜ் மேட்டாக இருப்பான், இல்லை ஆஃபீஸ் ஃப்ரெண்டாக இருப்பான். ரொம்ப பக்கமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த பொட்டு வைக்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படி நலந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் லெவல் பண்ணுறது, இதெல்லாம் அவர் தான் பார்த்துப்பார். அதே முன்னாள் நைட்டு பேச்சுலர் பார்ட்டிஸ்லாம் அரேஞ்ச் பண்ணவரும் அவர் தான், அதை மாற்றி ஈவினிங் பண்ணுறதும் அவர் தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதெல்லாம் எல்லா கல்யாணத்தும் நடக்குது. அதான் விஷயம். தாலி கட்டி 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம், அதாவது 10 நிமிஷம் தாலி கட்ட பிறகு வருவார் ஒருத்தர். எவன்டா அவன் நான் வரத்துக்குள்ளே தாலி கட்டினது அப்படின்னு சொன்னார்னா அவன் கண்டிப்பாக தாய் மாமன் தான் அர்த்தம். ஏன்னா இவருக்கு தாலி கட்டும்போது இவர் எங்கே போனாரோ தெரியாது, இருந்தாலும் வந்து ஒரு கலாட்டா பண்ணார். அவரை வந்து ஒரு 4 பேர் கூல் பண்ணி அவரை சரி சரி விடுப்பா விடுப்பா அப்படின்னா அது ஒரு கெத்துமாக நினைப்பாங்க. அது பெரும்பாலும் இப்போ எந்த கல்யாணம் பண்ணுறதில்ல. அப்படி அவனை சத்தம் போட கூட அவர் காதை பிடிச்சி விட்டு வெளியே போட்டுருவாங்க. அதெல்லாம் முன்ன இருந்தது, கிராமத்து சைடில் இருந்தது. அது பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாங்க. தாய் மாமா வரத்துக்குள்ள நீ எப்படி தாலி கட்டுவ, அவன் தான் கொடுக்கணும் இவன் தான் கொடுக்கணும், அவர் வந்து நிலை இல்லாமல் தானே எப்படி கொடுப்பாரு அப்படின்னு. அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சு எப்படா சோறு போடுவாங்களோன்னு எல்லோரும் பார்த்துரும்போது ஒரே ஒரு அம்மா மட்டும் கல்யாண பொண்ணையே பார்த்துன்னு இருக்கும். யாரான்னு கேட்டால் அந்த அம்மா வந்து அந்த பொண்ணை கேட்டிருப்பாங்க அவங்க பையனுக்கு. அந்த பொண்ணுக்கு அம்மா அந்த பொண்ணு அவங்க பையனுக்கு தராமல் இருந்திருப்பாங்க. அந்த பொண்ணு இந்த பையனுக்கு கொடுக்க, இந்த பொண்ணு நம்ம வீட்டில் இருந்தால் வந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு ஏக்க பார்வையிலே பார்ப்பாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல பார்த்துருப்பாங்க. அதுதான் விஷயம். அதை அந்த அம்மா பார்க்குற பார்வையிலே தெரிஞ்சுக்கலாம், இந்த அம்மா பொண்ணு கேட்டு அவங்க தரல, இந்த பையனுக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ வசதியாக செய்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு ஏக்க பார்வை இருக்கும். அது பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணுங்கள். அது மாதிரி ரொம்ப பிஸியாக ஒரு நிமிஷம் கூட உட்காராமல் ஸ்டேஜில் கல்யாணம் முடிஞ்சுதா இல்லையான்னு கூட தெரியாது, ரொம்ப பிஸியாக இருப்பார். யாருன்னு கேட்டால் பொண்ணுக்கு அப்பா. காரணம் அவர் எந்த ட்ரெஸ் போட்டாலும் வேர்த்து கொட்டிடும். கோட் சூட் ஏன் நானும் தாங்க, எந்த ட்ரெஸ் போட்டாலும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் அந்த டென்ஷனாக பசி எடுக்காது, ஒன்றும் பண்ணாது. நம்ம என்னென்ன ஸ்டேஜ் அலங்காரம் பண்ணோம் அதுவும் தெரியாது, என்ன பாட்டு பாடுறான்னு தெரியாது, என்ன சமையல் பண்ணி போட்டாங்கன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அந்த டென்ஷனில் இருப்போம். அப்படியே அலைஞ்சு கிழிஞ்சு ஓடுறது தான் பொண்ணுக்கு அப்பா. எனி டைம் அப்படியே ஒரு பேய் அஞ்ச மாதிரி இருப்பார். அதாவது கூப்பிட்டா வரேன், அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு ஸ்டேஜில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கும்போது இறங்கி போயிடுவார். காரணம் அவர் அங்கேருந்து கூப்பிடுவாங்க அந்த கேட்ரிங்லேருந்து, சார் வாங்க வாங்க இது ஆகிடுச்சு என்ன பண்ணலான்னு. அவர் டென்ஷன் ஆகி அவர் எப்போ அந்த கல்யாணம் முடியும்னு அவர் இருப்பார். கட்சியில் சாப்பிடும்போது கூட அவர் சரியாக சாப்பிட மாட்டார். என் நிலமை அப்படி தான், அதுக்காக சொல்கிறேன்.
அதே மாதிரி கல்யாண கூட்டத்தில் ஒரே ஒரு குரூப் மட்டும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தால், அதாவது ஒரே ஒரு குரூப் மட்டும் சம்மந்தமே இல்லாமல் தனியாக மீட்டிங் போட்டு அந்த ஸ்டேஜை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு கும்பலாக உட்காந்து பேசுவாங்க. அவங்க யார் தெரியுங்களா? மாப்பிள்ளனுடைய சொந்தக்காரங்க. அதாவது பெண்ணுக்கு அப்பா இருக்க பாருங்கள், அவங்களுடைய சொந்தக்காரங்க, மாப்பிள்ளையுடைய சொந்தக்காரங்க. காரணம், கல்யாணம் முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் மிங்கிள் ஆகலாம் கிடையாது, கொஞ்சம் தனியாக உட்காந்து ஊர் கதை, அந்த கதை, இவன் அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம், ஏதோ ஒன்று பேசுவாங்க. இது எல்லா கல்யாணத்துலையும் நடக்கிறது தான், இல்லை கண்டும் காணாம போயிடணும். அதேமாதிரி கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு கும்பல் திடீர்னு வரும். அப்படி வீங்கி போன மூஞ்சில் தலை வாராமல் ஒரு மாதிரி அக்லியாக வரும். அதாவது அப்போ தான் கல்யாணத்துக்கு வராமல் இல்லை, அவங்க நேற்றே வந்துட்டாங்க. அவங்க யாரான்னு கேட்டால் ரூம் போட்டு கொடுத்தான் பாரு, அவன் மேலே தான் தப்பு. அது உள்ளே போய் மப்பு மந்தாரமாக அவங்களாம் இருந்துட்டு கல்யாணத்துக்கு வந்து அந்த ஸ்டேஜில் அவங்க ஸ்டேஜுக்கு வராமல் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. வந்து மாப்பிள்ளை பொண்ணுக்கிட்டலாம் கை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோவில் நாங்களும் இருக்கோம்னு காமிச்சிட்டு போவாங்க. அவங்க வந்து அந்த சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியது தான். அவங்க வர வேணாம்னு சொல்ல முடியாது. அவங்க வரும்போது நீட்டாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்போ இப்படி தான் வருவாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோட்டோ எடுக்கும்போது குழந்தை குட்டியோடு என் மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்ட்ஸே வருவான். வந்துட்டு, பாரு உனக்கு முன்னே நான் கல்யாணம் பண்ணிட்டு என் பையன் பாரு இப்போது 3 வயசு ஆகுது, நீ இப்போ தான் கல்யாணம் பண்ணுன்னு வெறுப்பேற்றுற மாதிரி பார்வை பார்ப்பான். அதுவும் உண்டு அப்படின்னு. ஆனால் கடைசியாக என்னென்னா, அதான் கடைசியாக கல்யாணம் முடிஞ்சு எல்லோரும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கும்போது, அதாவது ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த கல்யாண பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து நிற்பாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளையுடைய மனசில் என்ன ஒன்றா, அட பாவிங்களா, இத்தனை நாள் நீங்களாம் எங்கே போயிருந்தீங்க, இன்னி பார்த்து இப்படி வந்து நிற்கிறீங்களா அப்படின்னு எல்லா மாப்பிள்ளைக்குமே தோணுன்றாங்க. எனக்கு தோணுச்சான்னு தெரில. ஏன்னா நான் 89வது ஆள், 80, ஆமாம் 89 கிட்ஸ்னு வச்சுக்கலாமா, வச்சுக்கலாம். ஆனால் இப்போ தோணுதான்னு தெரியாது அப்படி. இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு இதுதான், ஒரு ஜாலியாக எடுத்துக்கலாமே அப்படின்னு. அதே மாதிரி கல்யாண சாப்பாடு வந்து முன்ன மாதிரி கிடையாதுங்க. இப்போது முன்னெல்லாம் கம்பல்சரி வடை பாயசத்தோடு கல்யாண சாப்பாடுனா அதுதாங்க. கம்பல்சரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இருக்குங்க. உருளைக்கிழங்கு, ஆமாம் உருளைக்கிழங்கு ஆனியன் போட்டு பட்டாணி போட்டு ஒரு பொரியல் இருக்கும். ஒரு பீன்ஸு கூட்டு இருக்கும். இதை மாதிரி சிம்பிளாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும். அப்பளம் இருக்கும், ஊறுகாய் இருக்கும், பாயாசம் இருக்கும், வடை இருக்கும் கண்டிப்பாக. அது திருப்தியான சாப்பாடு. இப்போ அதுக்கப்புறம் நடுவில் நுழைஞ்சது தான் இந்த வத்த குழம்புன்னு ஒன்று குதிச்சது நடுவில். அது முன்னெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் சாம்பார், ரசம், மோர், தயிர் கேட்டால் தருவாங்க, அவ்வளோதான். அது நடுவில் இந்த வத்த குழம்பு எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் நாளடைவில் பிக்கப் ஆகி இட்லி போட ஆரம்பித்தான். முதல்ல ஒரு இட்லி தோசை நம்ம கேட்காத ஐட்டம், அதாவது வெரைட்டிஸ் 28 ஐட்டம் 32 ஐட்டம் போட்டு கொளுத்துவாங்க. ஸ்வீட்டை 4 வச்சா எங்கெங்கே சாப்பிட்றது? நம்ம ஆளுங்க எடுத்தும் தனியாக வைக்க மாட்டாங்க, அப்படியே இலையிலே மடிச்சிடுறாங்க. அது தப்பு. அது அதாவது இனிமேல் கல்யாணம் பண்ணுறவங்க தனியாக ஒரு கவர் மாதிரி கொடுத்தா கூட நிம்மதியாக இருக்கும். பெரும்பாலும் சாப்பிடாதவங்க வீட்டில் சாப்பிடும்போது ஐயோ நம்ம பேரனை விட்டு வந்துட்டோமே, இதை நம்ம பொண்ணுக்கு பிடிக்குமே, பையனுக்கு பிடிக்குமே அப்படின்னு எடுத்து எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் கர்ச்சீப்பில் மடிச்சுன்னு வருவாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? இந்த ஸ்வீட் எடுத்து லட்டை போட்டு கர்ச்சீப்பில் மடிப்பான். அந்த கர்ச்சீப் ஒரு மாதிரி ஆகிடும். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அது ஒரு ஒரே ஆகிடும். ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க. சாப்பிடாத ஐட்டத்தை எடுத்துன்னு வராமல் ஒரு திங்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதான் விஷயம். வேறு ஒன்றும் இல்லை. கல்யாணம் இப்போ நிறைய செலவும் இருக்குது. ஜாலியான செலவுன்னு பண்ண முடியாது. நம்ம கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டோமே, இது வந்து ஒரு சேவிங்ஸில் போடுறது எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். இப்போ இது வேறு இப்போ நிறைய வந்துடுச்சு. அது என்னது ஃபோட்டோ ஷாட்னு சொல்கிறான். அது ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோ மாதிரி எடுத்து கல்யாணத்துக்கு முன்னால் ரிசப்ஷன் டைம்லேயே இவங்க எங்கெங்கேயோ போய் எடுத்துருப்பாங்க. கேரளாவில் அந்த தண்ணியாண்ட போட்டில் அதெல்லாம் அப்படி ஷூட்டிங் மாதிரி காமிக்கிறாங்க. அதெல்லாம் இப்போதைய ஸ்டண்ட். அது அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பட்டு ஒரு 1 வீக் கழித்து அந்த ஆல்பம் இருக்குது பாருங்கள், கல்யாண ஆல்பம் அவ்வளோ கிராண்டாக எடுப்போம். அப்படியே ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்தோன்னே அப்படி இப்படின்னு அதெல்லாம் ஒரு 1-2 மந்த் இருக்கும். அதுக்கப்புறம் பரண மேலே தான் தூங்கும். பார்த்துருக்கீங்களா? யார் வீட்டில் ஆல்பம்லாம் கீழே வச்சு யார்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா கிழிச்சிடும் போதும் பயம். கிழிச்சிட்டாங்கன்னா ஏன்னா ரொம்ப செலவு பண்ணி எடுத்துக்குவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இதுதான் விஷயம், கல்யாண விஷயம். நான் எங்கள் காலத்து கல்யாணம்லாம் ஃபோட்டோ தாங்க. அந்த ஆல்பத்தில் அப்படியே சொருவிடுவோம் டக்கு டக்குன்னு. வேணான்னா எடுத்துடலாம். அதை மாதிரி இப்போ அதெல்லாம் கிடையாது, அப்படியே பிரிண்டிங்லேயே வருது அப்படின்னு சும்மா ஏதோ பேசணும்னு இருந்துச்சுன்னா. ஏன்னா இப்போ கல்யாண பத்திரிக்கை அவர் வச்சார், எவ்வளோ சூப்பராக வர இது பண்ணிடுறா பார்த்தீங்கன்னா, எந்த பேரும் எதையும் கொடுக்கலிங்க. மாப்பிள்ளை பேரும் கிடையாது, அதாவது மச்சான் பேர் கிடையாது, மாமன் பேர் கிடையாது. மொத்தத்தில் அடித்தார், யாருக்கும் கோவம் வராதபடி. இதுதான் பிரில்லியன்ட்டு. இது மாதிரி ஸ்வீட்டாக ஷார்ட்டாக ஸ்மார்ட்டாக செய்யுங்க. ஓகே, கல்யாணம் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. வீண் செலவை தவிருங்க. செஞ்சு தான் ஆகணும், ஒரு வாட்டி தானே செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து செய்யுங்க. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். பாய்.